வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம். விக்டர்.
விளங்கல.
விக்டர். விக்டர்.
விக்டர். விக்டர், உங்கள்ட்ட கேட்கிற கேள்வி இதுதான். என்னன்னு சொன்னா, பின்பக்கமாக நீந்தக்கூடிய உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ மீன், ஆப்ஷன் பி கணவாய், ஆப்ஷன் சி இறால், ஆப்ஷன் டி நத்தை.
நத்தை.
நத்தை நீந்துமா?
சாப்பாடு வாங்கிட்டு வந்தா தெரியும் எனக்கு. கனவாவா?
இல்ல, கணவாய் இல்ல, இறால்.
இறால்.
இறால் வந்து பின்பக்கத்தால தான் நீந்தும். சரியா? இப்ப தெரியாத விஷயத்தை கட்டுக்கொண்டீங்களா? இவ்வளவுதான் விஷயம், வேற ஒரு விஷயம் இல்லை. நாம எந்த ஒரு சவாலுக்கு முகம் கொடுத்தமா இருந்தா தெரிஞ்சா சொல்லியாச்சு, தெரியாட்டி கற்றுக்கொண்டாச்சு, அவ்வளவுதான். ஓடினா தான் அது பெரிய பிரச்சனை. என்ன? சரி, உங்களுக்கு என்ன வேணும்? பென்சில் வேணுமா, பேனா வேணுமா?
ஒண்ணுமே இல்ல.
அப்படி சொல்லக்கூடாது.
பென்.
பென்சிலா பேனாவா?
பென்சில் தான், பென்சில்.
ஆ சரி, வணக்கம்.
Thanks. ஓ வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
ஆன்சர்.
அனுசன். என்ன பாடம் எடுத்தீங்க?
ஆர்ட்ஸ்.
ஆர்ட்ஸ் எடுத்திருக்கிறீங்க. அப்ப சரியான கலைகள் எல்லாம் இருக்கு உங்கள்ட்ட.
இல்ல.
சரி, பின்வரும் உயிரினங்களுள் எந்த உயிரினத்துக்கு இதயம் மிகச் சிறிதாக இருக்கும்? ஆப்ஷன் ஏ ஒட்டகம், ஆப்ஷன் பி சிங்கம், ஆப்ஷன் சி புலி, ஆப்ஷன் டி கழுதை.
சிங்கம்.
சிங்கமா?
ஓ.
சரியா?
ஓ.
லொக் பண்ணலாமா? அப்ப
ஓ லொக் பண்ண.
அந்த பூட்டை எடுத்துட்டு வாங்க, லொக் பண்ணி விடுவோம். சரி, சிங்கம் தான் சரியான விடை. உங்களுக்கு பேனா வேணுமா, பென்சில் வேணுமா?
பென்சில்.
பென்சில். சந்தோஷமா?
ஓ.
எப்படி தெரியும் சிங்கம்?
ஆ சொல்லித்தரேன்.
சொல்லி கொடுத்ததா?
தெரியாத விஷயத்தை சொல்லி.
அப்படி சொல்லிக் கொடுக்க கூடாது. இல்ல இல்ல, அப்படி சொல்லிக் கொடுக்க கூடாது. என்ன தெரியுமா, இப்ப ஒரு விஷயத்தை நல்லா விளங்கிக் கொள்ளும். உங்களோட லைஃப்ல எல்லாருக்கும் தேவைப்படும். சரியா? நாம எப்பயாவது ஒரு சந்தர்ப்பத்துல ஏதாவது ஒன்று தெரியாதுன்னு சொன்னா இன்னொருத்தர் சொல்லி தந்தாலோ அல்லது ஏதாவது ஒரு பேப்பரை பார்த்து நாங்க அதை படிச்சாலோ நமக்கு அது ஞாபகத்துல நிக்காது. உண்மையான விஷயம் தான், ஞாபகத்துல நிக்கவே நிக்காது. நீங்க வாய்ப்பாடமாக்கிட்டு தான் ஸ்கூலுக்குள்ள போறீங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. வாய்ப்பாடமாக்கிட்டு தான் எக்ஸாம் எழுதலாம், நம்மளோட வாழ்க்கையில அது வராது இல்லைங்களா? அதே மாதிரி நம்ம எந்த இடத்துல ஒரு கஷ்டமா இருக்கு, உதாரணமா ஆன்லைன்ல கேள்வி காண வச்சுக்கோங்களேன், நீங்க கூகுள் அப்படியே பார்த்துட்டு வந்து இப்படி காப்பி பண்ணி போட்டு விட்டீங்கன்னா திருப்பி ஒரு 2 மாசத்துக்கு அப்புறம் அந்த கேள்வி கேட்டா மறந்துடும், உங்களுக்கு தெரியாது. நீங்களா யோசிச்சுட்டு இருக்கும்போது என்னவா இருக்கும் அப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போது நீங்க அந்த கேள்வி அவர்கிட்ட இருந்தே கேட்குறீங்க. கேட்கும்போது உங்களுக்கு ஞாபகத்துல நிற்கும், அடுத்த மாசம் கேட்டா ஞாபகம் இருக்கும். ஒருத்தர் சொல்றதை கேட்டோ அல்லது இன்னொரு இடத்துல பார்த்தோ நாங்க என்ன செய்யக்கூடாது, ஒரு பதிலை நாங்க சொல்றதுக்கு முயற்சி செய்யக்கூடாது. நாமளா முயற்சி, தெரியாட்டி பிரச்சனை இல்லை. சரியா? நன்றி. சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
சிந்துராஜ்.
சிந்துராஜ். சரி சிந்துராஜ், நீங்க சொல்லுங்க என்னன்னு சொன்னா, உலகத்திலேயே அதிகமான மக்கள் பாடிய ஆங்கில பாடல் என்னன்னு சொல்லணும். இதுக்கு ஆப்ஷன் எல்லாம் கிடையாது. நீங்களும் பாடியிருப்பீங்க. உலகத்துல இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதிகமாக பாடிய பாடல் நீங்களும் பாடியிருப்பீங்க, நானும் பாடியிருப்பேன், அவரும் பாடியிருப்பார்,
ஆமா, என்னடா பாட்டு இது?
எல்லாரும் பாடியிருப்பாங்க, இருக்கிற எல்லாரும் பாடியிருப்பாங்க.
Twinkle twinkle little star.
ட்விங்கிள் ட்விங்கிள் லிட்டில் ஸ்டாரா? இல்ல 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 இல்ல
சாமினா மீனா.
இல்ல இல்ல, அதுவும் இல்ல. சாமி நாமினா எல்லாரும் பாடி இருக்க மாட்டாங்க, நிறைய பேருக்கு தெரியாது.
இங்கிலீஷ் பாட்டு.
ஓ,
இங்கிலீஷ் பாட்டு.
உலகத்துல உள்ள எல்லா மக்களாலையும் பாடப்பட்ட அதிகமாக பாடப்பட்ட ஆங்கில பாடல் இதுதான்.
கேள்வி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
தெரியல எனக்கு.
தெரியல.
நாங்கெல்லாம் யாரு? எங்களையே கன்ஃபியூஸ் பண்றாராமா. பங்கு பரிசை ரெடி பண்ணு பங்கு.
Happy birthday.
அதேதான் அதேதான், ஹாப்பி பர்த்டே தான்.
நல்லா கொடுத்து வச்சவன்டா நீ.
சரி, நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி பேனா இருக்கு, பென்சில் இருக்கு, என்ன வேணும் உங்களுக்கு?
பென்சில் தான்.
பென்சில்.
நன்றி.
சரியா? சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
அமர் அப்துல்லா.
அமர் அப்துல்லா. எந்த இடம் அப்துல்லா நீங்க?
அக்கரபத்.
அக்கரைப்பத்தா நீங்க? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
தரம் 6.
6ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, நான் உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கிறேன், தெரிஞ்சா சொல்லுங்க, இல்லாட்டி சொல்லித்தாரு. சரியா? இலங்கையில அதிகமான மாவட்டங்களை கொண்ட மாகாணம் எது?
வடமாகாணம்.
என்னென்ன மாவட்டங்கள் இருக்குது?
Yazhpanam, Kilinochchi, Mullaitivu, Vavuniya, Mannar.
Very good, super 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 super. கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு, கொஞ்சம் இரு. இந்தாங்க உங்களுக்கு என்னுடைய சின்ன பரிசு. சரியா? சந்தோஷமா? சரி, போயிட்டு வாங்க. வாங்க வாங்க, இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்கல, இங்க வாங்க, இங்க வாங்கல. இப்படி இணலுக்குள்ள வாங்கல, வெயிலுக்குள்ள நிக்க கூட கருத்து போயிருவீங்க, வெள்ளை பிள்ளை நீங்க. சரி, வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
முகமது சஃபிக் ரிமாசிசத்.
பெருசா இருக்கே, கொஞ்சம் மெதுவா சொல்லுங்களேன்.
முகமது சஃபிக் ரிமாசிசத்.
ரிமாசிஸ். அப்படியா?
இஸ்ஸத்.
ரிமாசிசத்.
ஓ.
உங்களுக்கு அப்படியா கூப்பிடுவாங்க ஊர் வீட்டுல?
ஓ.
எப்படி கூப்பிடுவாங்க? இசத்டா? அப்ப ரிமாசா.
ரிமாசண்டி.
ரிமாசா, ரைட், வெரி குட், நல்ல பேர். ரிமாசா, எத்தனை மாடு நீங்க?
அஞ்சாம் ஆண்டு.
5ஆம் ஆண்டு படிக்கிறீங்க. சரி, உங்கள்கிட்ட ஒரு சின்ன கேள்விதான், என்ன தெரியுமா? இலங்கையில மிக அழகான நீர்வீழ்ச்சி எது? அது எந்த மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு?
பம்பரகன்.
பம்பரகந்தையா? சரி, எந்த மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு அது சொல்லுங்களேன். தெரியாதா? சரி, இலங்கையில உயரமான நீர்வீழ்ச்சி தான் பம்பரகந்த நீர்வீழ்ச்சி. சரியா? உயரமான நீர்வீழ்ச்சி என்னது?
பம்பரகன்.
பம்பரகந்த நீர்வீழ்ச்சி. அப்ப இலங்கையில அழகான நீர்வீழ்ச்சி துன்ஹிந்த நீர்வீழ்ச்சி. சரியா? பம்பரகந்த நீர்வீழ்ச்சியும் பதுளையில தான் இருக்குது, துன்ஹிந்த நீர்வீழ்ச்சியும் பதுளையில தான் இருக்குது. சரியா? சரி, நம்ம நிகழ்ச்சியில நீங்க பங்கு பெற்றதுக்காக வேண்டி உங்களுக்கும் ஒரு சின்ன பரிசு. சரியா? ஞாபகம் வச்சுக்கொள்ளணுமா? பாய். இங்க வாங்கல, 7 7. இங்க வாங்கல, இங்க வாங்க, நில்லுங்களேன். எல்லாரும் நின்னுட்டு தான் வந்திருக்காங்க. இங்க வாங்கல, இங்க வாங்க. நான் சின்ன தெரிஞ்சா சொல்லுங்களேன், சொல்லி தருவேன். இங்க வாங்கலாமே. தம்பி வணக்கம். வணக்கம். இங்க வாங்கல, நான் ஒரு சின்ன கேள்வி ஒன்று கேட்பேன், தெரிஞ்சா நீங்க சொல்லுவீங்களா? தெரியாட்டி நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி நான் உங்களுக்கு ஒரு பரிசு தருவேன். சரியா? பேர் என்ன உங்களோட?
கிருஷ்ணன்.
கிருஷாந்த். சரி கிருஷாந்த், நீங்க எந்த இடம்?
கோட்டைக்கல்லார்.
கோட்டைக்கல்லார். சரி, கோட்டைக்கல்லார்ல இருந்து வந்திருக்கிறீங்க. உங்கள்ட்ட ஒரு சின்ன கேள்வி, நான் உங்களுக்கு ஒரு 4 ஆப்ஷன் தருவேன். சரியா? பின்வரும் உயிரினங்களுள் எந்த உயிரினத்துக்கு வேர்க்காது? ஆப்ஷன் ஏ சிங்கம், ஆப்ஷன் பி வரிக்குதிரை, ஆப்ஷன் சி ஒட்டகம், ஆப்ஷன் டி ஓநாய்.
எல்லாத்தையும் பேர் தானே.
இல்ல, வேர்க்காத ஒரு உயிரினம் இருக்கு இதுக்குள்ள.
தெரியுது, சொல்லுங்க.
தெரியாதா? சரி, தெரியாத விஷயங்களை கற்றுக்கொள்றதுல நம்ம என்றைக்குமே வெக்கப்படக்கூடாது. விளங்கிச்சா? நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாளைக்கும் புதுசு புதுசா கற்றுக்கொண்டு தானே வரோம். அப்ப தெரியாத விஷயத்தை கேட்டு கற்றுக்கொள்ளணும். ஒட்டகத்துக்கு வேர்க்காது. விளங்கிச்சா?
அது எப்படி இருக்கு?
ஒட்டகத்துக்கு வேர்க்காது, வேர்க்கிற தன்மை இல்லை அதுக்கு. சரி, நீங்க நம்ம நிகழ்ச்சியில பங்கு பெற்றுறதுக்காக வேண்டி பென்சில் பேனா இருக்கு. உங்களுக்கு பேனா வேணுமா, பென்சில் வேணுமா? பென்சில். பென்னா? பென். வணக்கம், உங்களோட பேர் என்ன?
சரி.
ஷெரோன். எந்த இடம் நீங்க ஷெரோன்?
கோட்டக்கலா.
நீங்களும் கோட்டைக்கல்லார் தான். சரி, உங்கள்ட்ட நான் கேட்கிற கேள்வி என்னன்னு சொன்னால், எந்த கண்டத்துல மரங்கள் கிடையாது? ஆப்ஷன் வேணுமா? ஆப்ஷன் ஏ வட அமெரிக்கா, ஆப்ஷன் பி then America, option C Antarctica, option D Australia.
Australia.
இல்ல, ஆஸ்திரேலியாவில் நிறைய மரங்கள் இருக்குது, அண்டார்டிகாவில் மரங்கள் கிடையாது. சரியா? சரி, ஓகே. நாம இந்த நிகழ்ச்சியில எதிர்பார்க்கிறது என்னன்னு சொன்னால், பதில் சொல்லணும் அப்படின்றது கிடையாது. தெரிஞ்சா சொல்லி சந்தோஷப்படுங்க, தெரியலையா கற்றுக்கொள்ளுங்க, முடிந்தா முயற்சி செய், முடியவில்லை என்றால் பயிற்சி செய் என்று அடுத்த ஒரு காணொலியோடு உங்களை விரைவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
வா, உங்களோட இருங்க இருங்க, நீங்க இருங்க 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 இருங்க. உங்களோட போஸ்ட் மாஸ்டரா நீங்க?
இல்லை, அவன் அப்படித்தான் சொல்லுவான்.
உங்களோட பேர் என்ன?
கீதன்.
கீதன். எந்த இடம் நீங்க?
செங்கலடி.
செங்கலடி. சரி, உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறேன். மிக குறுகிய நேரம் பூத்திருக்கக்கூடிய பூ எது? Option A rose, option B மல்லிகை, ஆப்ஷன் சி பார்லி, ஆப்ஷன் டி தொட்டாசினிங்கி.
ஐயோ. ம் ம் ஆ ம் தொட்டா சொன்னீங்க.
இல்லை,
மல்லிகை தானே வருது.
மல்லிகை வராது.
ரோசாவா?
இந்தாங்க, நிகழ்ச்சியில பங்கு பெற்றதுக்காக வேண்டி பரிசு.
டைம் வருது.
ஓ, என்ன விஷயம்னு சொன்னா, பார்லி.
பார்லினா?
பார்லி பூ மட்டும்தான் 3 நிமிஷம் பூத்திருக்கும். 3 நிமிஷம் மட்டும்தான் பூத்திருக்கும். மற்ற பூ எல்லாம் அதிகமான நேரம் பூத்திருக்கும், மணித்தால கணக்கில் பூத்திருக்கும். ஆனா பார்லி பூ மட்டும்தான் 3 நிமிஷம் பூத்திருக்கும். சந்தோஷமா?
ஓ, சந்தோஷம்.
தெரியாத விஷயத்தை கற்றுக்கொண்டீங்களா?
ஓ, அது சாப்பாடு என்ன?
ரைட், அவ்வளவுதான். என்ன சாப்பாடு?
இருக்குமா?